Hello friends, Kanmani Anbudan Thendrale Mella Pesu மகா சங்கமத்தில் அப்கமிங் எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ஒம்பது டு பதினாலு பிப்ரவரின்னு காட்டியிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் இப்போ Kanmani Anbudan தென்றலே மெல்ல பேசு மகா சங்கமத்தில் கதையை ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம அதாவது Paraman Ilamathi யோட கதையை பெருசாக எதுவும் கொண்டு வரல. இப்போ Paraman Ilamathi யோட கதையை லாஸ்ட் எபிசோட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அன்புவாக இருக்கட்டும், அதே நேரத்தில் கண்மணியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே Paraman Ilamathi யை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்தோம்னா இப்போ கோயிலில் திருவிழாவிலையும் செய்கிறாங்க. இப்போ அங்கே பார்த்தா ஒரு இளவட்டம் கல்லுன்னு சொல்லி ஒரு பெரிய கல் ஒன்று இருக்குது. அதை தூக்குற விஷயத்தில் போய் பேர் சொல்லாமல் அவங்க வந்து பரமனோட பேரை அன்பு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடுறாரு. இப்போ பரமனை கல்லை தூக்க சொல்கிறாரு. கல்லை தூக்குனா Ilamathi யை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி சந்தோஷப்படுத்துறாரு. அடுத்து ரெண்டு பேரும் பார்த்தா மஞ்சள் தண்ணி ஊற்றுறதுக்கு நடுவில் பார்த்தோம் அப்படின்னா அன்பு ஒரு பக்கத்து, கண்மணி ஒரு பக்கத்து நிற்கிறாங்க. பின்னாடி பார்த்தோம்னா மறைஞ்சு அந்த பக்கத்து பரமனும் Ilamathi யும் நிற்கிறாங்க. இப்போ அவங்கள தண்ணி ஊற்ற வைக்கிறாங்க. இப்படியா இவங்க செய்கிற எல்லா விஷயமும் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது Paraman மேலே அன்பு, அதாவது Ilamathi க்கு வந்து கா காதல் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மகா சங்கமத்தில் பெருசாக எதுவும் ஸ்டோரி மூவ் ஆகலை அப்படிங்கிறதுனால தான் நான் ரெண்டு மூணு நாளாக இது இந்த எபிசோடே பேசலை. பார்க்கலாம் அடுத்த கதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.